அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இணையம் வழியில் இலக்கிய நிகழ்ச்சிகள் சொல்லி பார்த்தோம் என்றால் எண்பதுகளில் எங்களுக்கு கிடைத்த ஒரு வார்த்தை இலக்கியத்திற்காக ஒரு இயக்கம் கானாசு தந்தது. அன்று உள்ள சூழலில் இலக்கியத்திற்கு ஒரு இயக்கம் என்று பேசினோம். இன்று இணைய வழியில் இலக்கிய நிகழ்ச்சிகள் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு அதன் வழியில் அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் Neerodai மகேஷ் அவர்கள். அவிநாசியிலிருந்து இவர்கள் செயல்படுவது கோவை மாவட்டத்தில் இலக்கியத்தினுடைய இன்னொரு பரிமாணமாக நாங்கள் பார்க்கின்றோம். காசியில் வாசி அவிநாசி என்று சொல்வார்கள். காசியில் வீசம் திருமுதுகுன்றம் விருதாச்சலம். இங்கிருந்து அங்கிருக்கக்கூடிய அவிநாசியை பற்றி பேச வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். முதலை இழுத்து சென்ற சிறுவனை சுந்தரர் பாடி இறைவனரால் மீட்டு வந்த இடமாக அவிநாசி கூறப்படுகிறது. அழியா தன்மையுள்ள அவிநாசி இலக்கியத்திலும் அழியாத நீரோடையாக தமிழகத்தின் அனைத்து பகுதிக்கும் பரவ வேண்டுமென அன்பான வேண்டுகோள் வைத்து தொடங்குகிறேன். திரைத்துறையிலும் கூட இப்பொழுது நம்மளுடைய சிறப்பு பேச்சாளர் ஒருவர் பாடலாசிரியராக இருக்கிறார். ஆனால் இதற்கு முன்பாக அவிநாசி மணி அவர்கள் சிறப்பு சிறந்த ஒரு பாடலாசிரியராக இருந்திருக்கிறார். காலத்தை வென்றவர் என்று புரட்சி தலைவர் அவர்களுக்கு பாடியவர். அந்த சூழலையில் பொள்ளா பொள்ளாச்சி கோவை இந்த கோவை பகுதியை சேர்த்து பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது விஜயா வாசகர் வட்டமும் பொள்ளாச்சி புன்னகை இலக்கிய வட்டமும் தான். ஆனால் இவையெல்லாம் கடந்து இவர்களை விட முன்னெடுத்து செல்லும் வழியில் இவர்கள் சராசரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையை இணைய வழியிலே அற்புதமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு எழுச்சியுடன் வந்திருக்கக்கூடிய Neerodai இலக்கிய ஓட்டத்தை தமிழகமே ஆர்வத்தோடு காத்திருக்கிறது. அந்த ஓட்டத்தை ஓட்டத்தில் கலந்து கொள்வதற்காக. இந்த இதழை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சியில் கதை சொல்லல் போட்டிக்கு நீங்கள் முடிவுகள் அறிவிக்க இருக்கின்றீர்கள். இதனை வரவேற்கிறோம். ஏனென்றால் என்னை பொறுத்தவரை கதை சொல்லிகள் என்பவர்கள் இலக்கிய வடிவத்திலேயே ஒரு முன்னோடிகளாக இருந்தவர்கள். முதன் முதலாக குழந்தைகளுக்கும் மனிதர்களுக்குள்ளாகவும் கதைகள் தான் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அதிலிருந்து இலக்கிய வடிவங்கள் வந்திருக்க வேண்டும். இந்த கதை சொல்லிகள் தமிழில் நிறைய தோன்றிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் கதை சொல்லும் இடத்தில்தான் கேட்கக்கூடியவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கொண்டே இருக்கிறது. ஆக கேட்பவர்கள் கிடைக்கும் பொழுது கதை சொல்லில் புதிய புதிய வகைகளும் உத்திகளும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பதில் குறைவு, பள்ளிக்கூடங்களில் கேட்பது கூட குறைவு, கல்லூரிகளில் கேட்பதும் குறைவு. ஆனால் கதை என்று வரும்பொழுது அவர்களை அறிவா அறியாமல் ஆர்வத்தோடு கேட்கக்கூடிய ஒரு தன்மை வருகிறது. இதை எப்படி புரிந்து கொண்டாரோ தெரியவில்லை மகேஷ் அவர்கள் இந்த கதை சொல்லலுக்காக மிக முக்கியத்துவம் கொடுத்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளையும் போட்டிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் பலத்த கரவொலியோடு அவரை நாம் கரவொலி அவருக்கு கேட்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் கரவொலி எழுப்பி அவரை வாழ்த்துவோம். ஏனென்று சொன்னால் இந்த கதை சொல்லல் மூலமாக தான் இன்னைக்கு பவா செல்லத்துரை அவர்களை நாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாசகர்களும் ரசிகர்களும் சுற்றுவதை பார்க்கின்றோம். இவர்களால் உருவாக்கப்பட்ட சென்ற ஆண்டு முதல் பரிசு பெற்ற எங்கள் பகுதியில் எங்களுடைய அருமை நண்பர் எழுத்தாளர் பாரதி குமார் அவர்கள் இன்று நல்ல ஒரு கதை சொல்லியாக மாறியிருக்கிறார். அதற்கு நீரோடையும் ஒரு காரணம். இது மட்டுமல்லாமல் தஞ்சை பகுதியில் இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை ராஜா அவர்களும் நல்ல கதை சொல்லிகளாக, இது போல ஐம்பதுக்கும் மேற்பட்ட கதை சொல்லிகள் தமிழகத்தில் பெரிய அளவில் தங்களுக்கான வாசகர்களை ஈர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறையினரையும் இலக்கியத்தை நோக்கி இழுத்து வரக்கூடிய ஒரு பாங்கினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து கொண்டு அற்புதமான ஒரு பணியை செய்திருக்கக்கூடிய இந்த கதை சொல்லல் போட்டி நடத்தியிருக்கக்கூடிய உங்களை மீண்டும் மீண்டும் வரவேற்பதிலும் வாழ்த்துவதிலும் பெருமை அடைகின்றோம். இரண்டாவது நிலையில் கோடை கொண்டாட்டம், குழந்தைகளுடைய நூல்கள் திறனாய்வு செய்து அதற்கான முடிவுகளையும் வெளியிட்டிருக்கிறீர்கள். இது இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒன்று. நாங்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் எதிர்காலத்தில் குழந்தைகள் மனம் விரும்பும் வகையில் பல நிகழ்ச்சிகளையும் உருவாக்க வேண்டும். குழந்தைகள் நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு விரும்பப்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். உளவியல் ரீதியாகவும் இன்று நம்மளுடைய தொலைக்காட்சியில் வரக்கூடிய இந்த இன்னிசைகளில் மிக ஆர்வமாக இருக்கக்கூடியவர்களாக குழந்தைகள், கை குழந்தைகள் கூட அப்படி இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆகவே இசையோடு இணைந்த இந்த விளையாட்டுகள், தாளலய கட்டுகளோடு இருக்கக்கூடிய உடற்பயிற்சிகள், இவையெல்லாம் இணைத்து நாடகம் என்பது குழந்தைகளுடைய தன்மையிலிருந்து விலகி சென்று கொண்டிருக்கிறது. அதனையும் ஒருங்கிணைக்க இந்த நீரோடை உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். அதுபோலவே கதைப்பாடல், கதைப்பாடல் என்ற ஒரு பிரிவு நம் தமிழர்களுடைய மிகப்பெரிய அளவில் இருந்தது. பாடலோடு அந்த கதையும் சொல்லும் பொழுது மாணவர்கள் அல்லது சிறுவர்கள் மனதிலே எளிதாக பதியும். அப்படிப்பட்ட வடிவமும் தற்போது புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய நம்மளுடைய நம்முடைய பார்த்து அந்த கதைகளுக்காக, நாவலுக்காக ஏழு அல்லது எட்டு எட்டு நாவலுக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சிறுகதைகளுக்காக ஒரு ஆறு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் கவிதை என்ற இடத்தில் ஒரே ஒரு நூல் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இது சற்று வருத்தத்துக்குரிய ஒரு செய்திதான். குழந்தைகள் என்றால் அவர்கள் பாடல்களை தான் விரும்புவார்கள். அழவள்ளியப்பா போன்றவர்கள் எல்லாம் அவருடைய பாடல்களால் நாம் கவனித்தவர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் பாடல்கள் நிறையாக நிறைய வர வேண்டும். அதனை நம்மளுடைய Neerodai அமைப்பு கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அத்துடன் இந்த புதுப்பொலிவோடு நீராடை நீரோடையினுடைய இலக்கிய இந்த மின்னிதழ் அதன் இருக்கக்கூடிய முதல் கட்டுரையே, அட்டைப்பட கட்டுரையே என்னை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியது. அவசியமாக காலத்தின் சூழ்நிலைக்கு ஏற்ப அட்டைப்படமாக்கி நெகிழி இல்லாத சமூகம் என்ற ஒரு கட்டுரையை வழங்கியிருந்தீர்கள். நிச்சயமாக இந்த பத்திரிகையில் வரக்கூடிய ஒரு கட்டுரை என்பது மிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையை இந்த இதழில் இருந்து துவங்கி இருக்கிறது. ஆகவே இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர், பொறுப்பாசிரியர் மற்றும் ஆலோசகர்கள், வடிவமைப்பாளர்கள் அத்தனை பேரையும் பாராட்டுகின்றேன். காலத்திற்கேற்ற அவசியமான ஒரு கட்டுரை இது. அதுபோலவே கவிதைகளுக்கும் நிறைய இடம் கொடுத்திருக்கிறீர்கள். மேய்த்தவனின் நினைவுகளில் இன்னும் அசை போட்டுக் கொண்டிருக்கின்றன ஆடுகள் என்பது உமையன உமையவன் அவர்களுடைய ஒரு நல்ல ஹைக்கூ கவிதையாக நான் புரிந்து கொள்கிறேன். இன்றைய சராசரி மனிதனுடைய தன்மானத்தை இழக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. ஆனால் ரகசியமாக இருக்கிறது. அதனை அப்பட்டமாக வெளிப்படுத்தி இருக்கிறார் குனிதல் பற்றிய ஒரு நையாண்டி கவிதையில் திருப்பூர் ஆனந்த பிரபு அவர்கள். இன்றைய யதார்த்த நிலை அதுதான். மழலை குறித்து ஒரு வியப்பூட்டும் ஒரு கவிதையும் இதில் வெளிவந்திருக்கிறது. வானிருக்கும் வட்டநிலா உன் வாய் சிந்தும் பருக்கைக்காய் வீதி வழி ஓடி வந்து விளையாட்டு காட்டி நிற்கும் என்று குறிஞ்சிப்பாடி சுகந்தியினுடைய கொஞ்சும் மழலை என்ற ஒரு கவிதையை கவிதையினுடைய சில வரிகளை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவர்கள் குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம் என்றால் நிச்சயமாக அவர்கள் வீட்டில் யாராவது என்னுடைய மாணவர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு என்பதை நம்பிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோலவே ஆஹ் தென்காசியிலிருந்து கவி தேவியாவினுடைய கவிதையும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. Neerodai மகேஷ் அவருடைய கவிதையில் ரொம்ப எதற்காக அம்சப்பிரியா அதை விட்டார்னு தெரியலைங்க. ஆனா அதை சொல்ல வேண்டிய ஒரு கவிதையாக நான் பார்க்கிறேன். யாரையும் தோற்கடிப்பதாய் நினைத்து தற்காலிக வெற்றியை மட்டும் நாடி விடாதீர், வாழ்நாள் முழுவதும் வழியாகவே அது மாறிவிட வாய்ப்புள்ளது என்று அற்புதமான ஒரு வரியை சுட்டி காட்டியிருக்கின்றார். இது எல்லோரும் எல்லா சூழலிலும் மனதில் வைத்து பார்க்க வேண்டிய ஒரு கவிதை வரிகளாக எனக்கு படுகிறது. இமைக்க மறந்த விழிகள் எனும் இதயத்தில் இணைந்த ஒரு கதை, இதனை வழங்கியிருப்பவர் திருநெல்வேலி வள்ளி அவர்கள். இது போல கதைகளுக்கும் இடம் கொடுத்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் விமர்சக வித்தகர் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அருமை நண்பர் சேலம் பொன்குமார் அவர்கள், அவர் இடம்பெறாத இதழே இருக்காது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு எந்த இதழாக இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய படைப்பாளிகளை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக அவர் மாறி வந்து கொண்டிருக்கிறார். நமக்கு கிடைத்த பெரிய வரச வரப்பிரசாதம் பொன்குமார் அவர்கள். நமக்கு தீக்காசிக்கு பிறகு, வள்ளிக்கண்ணனுக்கு பிறகு வளரும் படைப்பாளிகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மனிதராக இருக்கக்கூடிய பொன்குமாரனுடைய விமர்சனம் இந்த நூலில் வந்திருக்கிறது. அவருடைய பார்வையில் பூபாலனுடைய கவிதை நூல் நின்னஞ்சி நேர்பவள் என்ற கவிதை நூல் குறித்த ஒரு விமர்சனம் சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. சிறார் இலக்கியத்திற்கும் பக்கம் ஒதுக்கி இருக்கிறார்கள். அதிலும் உமைய உமையவன் அவர்களுடைய ஆகாய வீடு குறித்து கார்த்திகா கவின்குமார் அவருடைய விமர்சனம் சிறப்பாக வந்திருக்கிறது. திரை விமர்சனம் குரங்கு படல் அது குறித்து நம்மளுடைய பாடலாசிரியரும் இங்கே இடம்பெற்றிருக்கிறார் பேராசிரியர் அவர்கள். அது குறித்தும் நம்மளுடைய Neerodai மகேஷ் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். வாசகர் கடிதமும் உண்டு. ஆக ஒரு சிற்றிதழுக்கு தேவையான அனைத்து விதமான ஆஹ் பகுதிகளும் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முழுமையான இதழாக இந்த Neerodai வந்திருக்கிறது என்பதில் வாசகராக, முதல் வாசகனாக நான் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். சிற்றிதழ் குறித்து பேசுவதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே அம்சப்பிரியா அவர்கள் சொன்னது போல பல்வேறு சிற்றிதழ்களை சந்தித்தவர்கள், பார்த்தவர்கள், எழுதியவர்கள். அது மட்டுமல்லாமல் நாங்களும் சிற்றிதழ்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரக்கூடிய அனுபவம் பெற்றவர்கள் என்ற முறையிலே எப்படி பொள்ளாச்சியிலே புன்னகை வந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல நாங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து இங்கு இருக்கக்கூடிய கடலூர், சிதம்பரம், பூம்புகார், தஞ்சை பகுதிகளை ஒருங்கிணைத்து பல்லவி என்று சிற்றிதழை ஆரம்பித்தோம். அதிலிருந்து எங்களுடைய கவிதை இதழாக, பல்சுவை இதழாக, இலக்கிய இதழாக, மாத இதழாக, காலாண்டு இதழாக இடையில் விடுபட்டு இன்று தொடர்ந்து அதை